பிக் பாஸ் தெலுங்கை பொறுத்தவரையும் ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஏன்னா நாமினேஷன்லேயே அவங்க தீயா வேலை செய்வாங்க. எல்லா வாட்டியும் ஓப்பன் நாமினேஷன் வச்சு நான் உன்னை சொல்றேன், நீ அதை டிபேட் பண்ணு, டிபேட் பண்ணி யார் வின் பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த டிபேட்டுக்கு போறதுக்கே ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க நாமினேஷன் ப்ராசஸ்ல சொல்லலாம். ஸோ நீங்கள் அந்த டாஸ்க்ல தோத்துட்டா உங்களுக்கு நாமினேஷன் பவரே கிடையாதுன்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வச்சிருந்தாங்க. மொதல் டாஸ்க்லயே ஒருத்தருக்கு தலையில அடிபட்டு மெடிக்கல் ரூம் போற அளவுக்கு ஆகிப்போச்சு. டாஸ்க்கு இப்படி இருக்கே, அப்போ டாஸ்க்குன்னு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கம் Sanjana கல்ராணியால வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே வேற ஒரு ரீதியில பாக்குறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற மாதிரியே இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைச்சா முடியுமா? அது ரொம்ப கஷ்டம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் வரதான் செய்யணும். அந்த மாற்றங்கள் எடுத்துட்டு வர மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் ஓனர்ஸ் ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்கணுன்றதுக்காக நாமினேஷன் பவர் ஒன்று கொடுத்து டைரக்ட் நாமினேஷன் பண்ண சொல்லியிருந்தார். அதுல ஆரம்பிச்சதுங்க சண்டைகள் இப்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலை புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க. நீங்க போட்டு லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் வந்து ஓனர்ஸை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்குறேன்பா, நீங்க இந்த வீட்டோட ஆளுமையான அதிகாரிகள் மாதிரி இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான பவர் என்னன்னா, அந்த காமனர்ஸ் இருக்காங்களே, சாரி செலிபிரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அந்த செலிபிரிட்டிஸ்ல இருந்து ஒருத்தரை நீங்க நாமினேட் பண்ணணும், அதை டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. ஒட்டுமொத்த காமனர்ஸும் போய் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரே நேம் தான் அடிப்படுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா Sanjana கல்ராணி. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னும் போது அவங்க ரொம்ப எக்ஸாஜரேட் பண்றாங்க. ஒரு சின்ன விஷயத்த கூட ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி பெருசா பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா குக்கிங் டீம்ல குக் பண்றது. அவங்க அந்த சுத்தண்ணி வைக்கிறதுக்கே கொஞ்சம் ஓவரா பேசியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் பிரியாணி விஷயத்துலயும் ஓவரா ட்ராக் பண்ணியிருக்காங்க போல. ஸோ ஒன்னு செய்ய தெரியும் அப்படின்னா செய்ய தெரியும்னு சொல்லணும், செய்ய தெரியாதுன்னா செய்ய தெரியாதுன்னு சொல்லணும். இது ரெண்டுத்தையுமே சொல்லாம இழுன்னு இழுத்தடிச்சு அவங்க காண்டேத்தி விட்டுருக்காங்க. அந்த காண்டில் ஒட்டுமொத்த ஓனர்ஸுமே ட்ரிகர் ஆகி என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அவங்கள டைரக்ட் நாமினேஷன் போட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி வந்து ஒட்டுமையா ஒரு நேம சொல்றாங்க, Sanjana கல்ராணி. நீங்க வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போறீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க இருக்கிறதால வந்து மத்தவங்களோட ஹார்மோனியம் கெடுக்குது. ஸோ ஒரு ஒத்துமையை உடைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ எங்களுக்கு அந்த வைப்ஸ் செட் ஆகலை. நீங்க அந்த கான்வர்சேஷன்ல கூட ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணி எடுத்துட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறேன். ஸோ அதனால உங்க கிட்ட இருந்து வர அந்த நெகட்டிவ் வைப்ஸ் எனக்கு செட் ஆகுதுன்றத மணிஷ் சொல்றார். உடனே அங்க வந்து நெகட்டிவ் வைப்ஸ் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு போல. உடனே எனக்கு தெரியாதுங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்து வாட்டர் குடிக்கிறதுக்கு கூட பர்மிஷன் கேட்டு வரணும்ன்றது எனக்கு தெரியாது அப்படின்றது நீங்க யாராவது என்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னும் போது யார் அந்த ரூலை போட்டதுன்ற கேள்வி கேட்கறாங்க. பிக் பாஸ் சொன்னாரு, நாங்க போட்டோம் அப்படின்றது இவங்களோட ஸ்டேட்மெண்ட். ஸோ அந்த இன் ஹவுஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. அவுட் ஹவுஸ்ல இருக்கவங்க உள்ள போனோம்னா எதா இருந்தாலும் ஓனர்ஸை கேட்டு தானே எடுக்க முடியும். அது ஓனர்ஸை கேட்காம எப்படி எடுக்க முடியும்? ஸோ அது கேட்டு போகணுன்றது பேசிக் ரூல், அது கூட புரியலையா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, அதை தாண்டி நீங்க உள்ள வரது கூட இம்ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ள வாங்கன்னு நாங்க தான் சொன்னோமே, அது பண்ணாம ஏன் வரீங்க? தண்ணியா இருந்தாலும் நீங்க உள்ள கேட்டு தான் வரணும்ட்டு. ஸோ இந்த தண்ணி பிரச்சனை நம்ம தமிழ் பிக் பாஸ்ல பார்க்காதா, தண்ணிக்கு ரோட அந்த கோட்டை தாண்டி போடணுன்றதுக்காக டாஸ்கை பண்ணிட்டு போய் தண்ணிலாம் புடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ முதல் முறையா தெலுங்குல வந்திருக்கு. மேடம் இதெல்லாம் சிம்பிள், இன்னும் பெருசா பல விஷயங்கள்லாம் நடக்கும், வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு மக்களே. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இப்படி பேசிட்டு இருக்க டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா பேக் பிச்சிங், பிரியா வந்து ஒரு பேக் பிச்சிங்ன்ற ஒரு வார்த்தையை விட்டாங்க. நீ என்ன வார்த்தை சொன்ன, பேக் பிச்சிங்கா? இந்த மாதிரி வார்த்தைலாம் இங்க பேசாத, என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, வரவே கூடாது, என்கிட்டலாம் நீ பேசாதீங்க அப்படின்னும் போது, மேடம் நான் தப்பான வார்த்தைங்களா சொல்ல மேடம், பேக் பைட்டிங்ன்றது தானே அப்படி சொன்னேன் அப்படின்னும் போது, I don't like this word, இப்படிலாம் பேசாதீங்கன்ற மாதிரி அங்க ட்ரிகர் ஆகி, ஸோ அதுல ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அந்த ஆட்டிடியூட் கிளியராகவே தெரியுது, ஒரு டாமினன்ட் ஃபேஸா பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க Sanjana வந்து. ஏன்னா அந்த லுக் வைஸும் சரி, அந்த இது ஒரு விஷயம் பார்க்கும்போது கொஞ்சம் டெரரா தெரியுறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வார்த்தை பேசக்கூடாது, இது நார்மலாக காமனாக யூஸ் பண்ற வேர்டு தான் அப்படின்னும் போது அது எனக்கு பிடிக்கலங்க, எனக்கு எதிராக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரியாவும் நிறுத்திட்டாங்க. ஓகே, இப்படி நடந்துட்டு வெளியே போனதுக்கப்புறம் சரி உங்களுக்கு ஒரு வார்த்தை பிடிக்கல ஓகேன்னும் போது அதே இடத்துல ஃப்ளோரா வராங்க. ஃப்ளோரா சைனி வந்து என்ன கேட்குறாங்க, இப்போ நீங்க சொன்னீங்களே அந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்கல தப்புன்றது ஓகே, நேத்து என்ன பார்த்து நீ ஃப்ரீ பேர்டுன்னு சொன்னல அதுவும் எனக்கு பிடிக்கல, அதை ஏன் நீங்க சொல்றீங்க? நீங்க சொன்ன அப்போ இதுவும் காமன் வேர்டு தான், அதுவும் காமன் வேர்டு தான், இது சொன்னா உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னும் போது அது சொல்லும் போது எனக்கு தப்பா தெரியுது, நான் ரிலேஷன்ஷிப்ல எவ்வளவு இதுவா இருக்கேன் நீங்க எப்படிலாம் சொல்லும் போது, இல்லம்மா நான் சொன்ன கான்டெக்ட் வேறமாட்டு, அதேதாம்மா அவங்க சொன்ன கான்டெக்ட் வேறமா, ஸோ உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி ஃப்ளோரா கேட்க, சாரி நான் மன்னிச்சிரு, நான் இதை உன்னை வந்து நைஸ் டு ஈச் அதர் அப்படியே ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு பார்த்தேன், இப்படி நடந்து போச்சு மன்னிச்சிருன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல அங்கே மன்னிப்பு கேட்கறாங்க. ஃப்ளோராவும் அப்படி போயிடுறாங்க. ஓகே, அதுலயும் சொல்லிட்டு போறாங்க, it is not your bird word, தெரிஞ்சுக்கோ நீ அப்படின்றதையும் சொல்லிட்டு போறாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் Sanjana நைட்டு போயிட்டு, Sanjana கல்ராணி என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு போயிட்டு ஒரு பக்கம் பாயிண்ட்ல எமோஷனல் ஆயிட்டு, நான் பக்கத்துல வந்தாவே பேட் வைப்ஸ் வருதுன்னு சொல்றேன், அது எவ்வளவு ரொம்ப எமோஷனலா இருக்கு தெரியுமா, ரொம்ப அப்செட்டா இருக்கு தெரியுமா, இதெல்லாம் வந்து ஒரு சீப் கமெண்ட்ஸா இருக்கு, என்ன சுத்தமா பிடிக்கல அப்படின்றத எமோஷனல் ஆயிட்டு பிரேக் டவுன் ஆகுறாங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுல இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும், அதெல்லாம் மீறி நீங்க எப்படி வரீங்கன்றதான் பார்க்கணும். ட்ரிகர் பண்றதுக்காக இந்த பல வார்த்தைகள் போட தான் செய்வாங்க, அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றது ஒரு ஹைலைட்டு, அதை பார்க்கணும். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, நேத்தே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஓனர்ஸுக்கு ஃபுட்டு சமைக்கிறது ரெண்டு பேர், பரணி மற்றும் தனுஜா, அவங்க ரெண்டு பேர் சமைச்சு கொடுக்கணும். ஆனால் காமனர்ஸுக்கான ஐ மீன் வெளியே இருக்கிற செலிபிரிட்டிக்கான ஃபுட்டு வந்து பிக் பாஸ் டீம்லேருந்து கொடுத்து அனுப்புவாங்க. ஓகே, அதுல பிக் பாஸ் டீம் கொடுத்து அனுப்புற ஃபுட்டை செலிபிரிட்டி பீப்புள் மட்டும் தான் சாப்பிடணும், காமனர் சாப்பிடக்கூடாதுன்ற ரூல்லாம் கிடையாது. என்ன பண்ணிட்டாங்க, இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் கேட்குறாங்க ஸ்ரீஜா. உடனே ராம்ராவுத்தர் கொடுக்காத, சஷ்டிகா கிட்ட கொடுக்காத, அது ரூல் பிரேக் ஆயிரும், நம்ம ஃபுட்டு நம்ம தான் சாப்பிடணும், அவங்க ஃபுட்டு அவங்க தான் சாப்பிடணுன்ற மாதிரி சொன்னோன்னே பிரியா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எந்த ரூலும் பிக் பாஸ் சொல்லலை, இதெல்லாம் பண்ணலை, அப்படி ரூல்ஸை கொடுத்தா பார்த்துக்கலாம். ஸோ நாங்கள் கூட தான் உங்களுக்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருக்கு, எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, வாழைப்பழம் பிஸ்கெட் இதெல்லாம் இருக்கு. அப்போ நீங்க இதை சொன்னீங்கன்னா நாங்களும் எங்கள் ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம், ஸ்ட்ரிக்டாக இதெல்லாம் பண்ணுவோம். ஸோ கொடுத்தா அதை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க, இப்பெல்லாம் பிஹேவ் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அங்கே ராம் ராத்தோர் பிரியாக்கும் இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு பிரியா போயிட்டு ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆயிட்டு பிரேக் டவுன் ஆயிட்டாங்க இந்த சம்பவம் அப்புறம். அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லி ராம் ராத்தோர் புரிஞ்சுக்கையா, அவங்க ஓனர்ஸையா, ஓனர்ஸ் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அது பிக் பாஸ் அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, பிக் பாஸ் அப்படி எதுவுமே சொல்லலை. அதை மீறி அவங்க சாப்பிட்டு ஏதாவது நடந்துச்சுன்னா பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாரு, நீ ஏன் அப்படி பேசிட்டு இருக்கன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் ராம் ராத்தோர் டைரக்டா போய் சாரி கேட்டு அங்க ஒரு கன்சல்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து இதுதான் பெரிய பிரச்சனையே என்னன்னா பாத்ரூம். ஒரு பக்கம் பாத்ரூம் கிளீனிங் டீம் யாரு? ஃப்ளோரா சைனி. ஃப்ளோரா சைனி என்ன பண்றாங்க, க்ளீன் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல ஃபேஸ் வாஷ் இருக்கு, ஷாம்பு இருக்கு, கண்டென்சனர், ஐ மீன் ஏதோ ஒன்று அந்த ஃபேஸுக்கு யூஸ் பண்ற அந்த கண்டென்சனர் ஏதோ ஒன்று இருக்கு மக்களே. ஓகே, பாடி வாஷ் ஏதோ ஒன்று வச்சுங்களேன், இது இருக்கு. இதை பார்த்துட்டு எது பாய்ஸ் டாய்லெட், எது பாய்ஸ் பாத்ரூம், எது கேர்ள்ஸ் அப்படின்றது கேட்டதுக்கப்புறம் யார் கடைசியாக குளிச்சுட்டு வந்தா அப்படின்னு பார்த்தா Sanjana கல்ராணி மேடம் குளிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ நம்ம யூஸ் பண்ண ஐட்டம்ஸ்லாம் வெளியே எடுத்துட்டு வந்து வைக்கணுமா இல்லையா? நம்ம எடுத்துட்டு போகிறோம், உள்ள ஒரு 3 ஐட்டம்ஸ் எடுத்துட்டு போறோம்னா குளிச்சு முடிச்சு வந்தவொடனே நம்ம எடுத்துட்டு வந்துடணும். ஏன்னா அடுத்த இன்னொரு ஆள் போய் குளிக்கும் போகும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படின்னும் போது அதை நீங்க வெளியே வைக்க வேண்டியதானே, அப்படி அதை எடுக்க வேண்டியதானேன்னு சொல்லும் போது அது யாருது, உங்களுது தான் அப்படின்றான். இவங்க கேட்குறாங்க, அதுக்கு ஆமா எந்த தான் அப்படின்னு, அதை வெளியே வைக்கலாம்ல அப்படின்னும் போது இல்ல டாய்லெட்ரிஸ் டாய்லெட்ல தானே இருக்கணும், அது அங்கதான் இருக்கும், நான்லாம் எடுக்க மாட்டேன்னு. உடனே என் வேலையை பார்க்கணும், நான் உங்களோட சர்வெண்ட் கிடையாது, என் வேலையை நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் வீட்டுலலாம் டாய்லெட்ரிஸ் டாய்லெட்ல தான் இருக்கும், இது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் Sanjana கல்ராணி, ஒரு பக்கம் வெளியே ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் வேற ஒரு பக்கம் ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா கட்டிட்டு இருக்கேன், இந்த டைம்ல வெளியே வெயிட் பண்றவங்க குக்கா என்ன ஏதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நடுவுல ஃப்ளோரா வேற, அது வந்து மேடம் அப்படின்னு பேச உடனே காண்டாயிட்டாங்க Sanjana. நான் பேசிட்டு இருக்கும்போது நீ ஏன் நடுவுல பேசுற, எதுக்கு பேசுற, ஏன் இப்பெல்லாம் பேச தெரியாதா, ஒழுங்கா பேசு அப்படின்ற மாதிரி இவங்க டென்ஷன் ஆயிட்டு கத்த, ஒரு பக்கம் ஃப்ளோரா அப்செட் ஆயிட்டு போய் பிரேக் டவுன், ஐ மீன் ஒரு பாயிண்ட்ல உள்ள போயிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கிற நிலைமையிலே இல்லை, அது நான் வைப்பேன் டாய்லெட்ரிஸ் டாய்லெட் தான் வைப்பேன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லயே Sanjana இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது, ஸோ உள்ள போயிட்டு இன்ஃபர்மேஷன் வந்து காமனர்ஸ் கிட்ட சொல்லியாச்சா, அங்கேருந்து ஒரு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷும் கல்யாணம் வந்து பாத்ரூம் செக் பண்றாங்க. அதில் குறிப்பா சொல்றாங்க Sanjana போயிட்டு இதை இங்கே தான் வைக்க முடியும், அதை தூக்கி என் தலையிலேயே வைக்க முடியும் தலையில அப்படிங்கிற மாதிரி கேமரா பார்த்து பதிவு பண்ணிட்டு திரும்ப அங்கேயே வைக்கிறாங்க. ஸோ எடுத்து கேமரா கிட்ட பதிவு பண்ணிட்டு திரும்ப பக்கத்துல இருந்த பாத்ரூம்ல இருந்து எடுத்து இன்னொரு பாத்ரூம்ல திரும்பி வைக்கிறாங்க. எதுக்கு இந்த வேலை அப்படின்றது தெரியல. உடனே வந்தவொடனே அதை இன்னும் க்ளீன் பண்ணாம வச்சு அதை எடுத்தாதான் க்ளீன் பண்ண முடியும், ஸோ க்ளீன் பண்றதுக்கு அதை எடுக்க சொல்லுங்க, நான் எதுவும் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
இதுக்கு நடுவில் ஒரு பாயிண்ட்டை மறந்துட்டேன். ஒருத்தர் சோப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த சோப்பு கூட நான் எடுத்து வெளியே வைக்க சொல்லிட்டேன் அப்படின்னும் போது soap is a personal item, இது வந்து பர்சனல் ஐட்டம் இல்லையா சஞ்சனாக்கு? என்னங்க சோப்பு பர்சனல் ஐட்டம் இல்லை, ஓகே, ஆனால் அது எப்படி உங்களோட ஃபேஸ் வாஷும் ஷாம்பும் உங்களோட பர்சனல் ஐட்டம் கிடையாது? என்னது இது? சோப்பு பர்சனலா இது இல்லையா? சரி, தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறது போல. அப்போ கொடுத்துருங்க, உங்களோட பர்சனல் ஐட்டம் இல்லைல்ல, அதை மற்றவங்க கிட்ட கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்றது தான் தோணுச்சு. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பவனும் கல்யாணம் இவரும் வந்து சொல்லும் போது கேட்கவே இல்லை, நான்லாம் பண்ண முடியாது, அது அங்கதான் இருக்கும், அது அங்கேயே இருக்கட்டும் போது பிக் பாஸ் சொன்னா நான் கேட்கறேன், நீங்க சொன்னாலாம் கேட்க முடியாது, பிக் பாஸ் சொல்லிட்டோம் அப்படின்ற போது இல்லை மேடம் நீங்க வெளியே வைத்து தான் ஆகணும் அப்படின்றத Kalyan சொல்றாரு. முடியவே முடியாது, நான் ஏன் எடுத்து வைக்கணும், முடியாது அப்படின்ற மாதிரி இருக்காங்க ஒரே பாயிண்ட்ல. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வைக்க முடியாது, முடியாது, எல்லாம் பண்ண முடியாது அப்படின்றத சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் எடுத்து வெளியே வைப்பேன், இது வச்சதுக்கு அப்புறம் என் கண்ணில் அது படவே கூடாது, என் கண்ணில் அது தெரியவே கூடாது, நீங்க திரும்ப உள்ள எடுத்துன்னு வந்து வைக்கவும் கூடாது, நான் அனுபவிக்க மாட்டேன், இது எங்களோட வீடு, நாங்க போட்ட ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணுன்றதை ஸ்ட்ரிக்டா சொல்றாரு Kalyan. ஏன்னா ஓனர்ஸ் தானே டிசைட் பண்ணுவாங்க வீட்டுக்குள்ள என்ன வைக்கணும் வைக்கக்கூடாதுன்றது, அந்த உரிமையும் ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்கு. இதை சொன்னா கேட்கற நிலைமையில இவங்க இல்லை. ஏங்க அது ஒரு சிம்பிள் மேட்ருங்க, குளிச்சு முடிச்சோமா அதை எடுத்துட்டு போயிட்டு அது கபோர்டோ ஏதோ ஒன்று இதுல வச்சிடலாம். அப்போ கிளீன் பண்ற டீமுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க எல்லாத்தையும் அங்க வச்சுட்டு கிளீன் பண்றவங்க எல்லாத்தையும் எடுத்து கிளீன் பண்ணிட்டு திரும்ப எடுத்துட்டு போய் வைக்கிற டபுள் வேலையா வைக்கிறீங்களே, எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இதை சொன்னா நான்லாம் பண்ண முடியாது, இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டு விடாப்புடியா இருக்காங்க. Kalyan சொல்லிடுறாரு, இப்போ நான் மற்ற கேர்ள்ஸ் எல்லாம் கூப்பிடுவேன், மெஜாரிட்டி ஓட்டிங் எடுப்பேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நீங்க பண்ணி தான் ஆகணும் போது ஸோ எங்களுக்கெல்லாம் டிஸ்கம்ஃபர்டாக தான் இருக்கும், இதெல்லாம் தான் இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அப்பெல்லாம் என்னால் பண்ண முடியாதுங்க, நான் இப்படி தாங்க இருப்பேன்ற மாதிரி திரும்பவும் விடாப்புடியா Sanjana இருக்கும்போது இப்போ ஒரு பாயிண்ட்ல லாக் பண்றாங்க. இதை பாருங்க, இதுக்கப்புறம் கேர்ள்ஸோட காஸ்மெட்டிக்ஸோ இந்த மாதிரி பொருட்களோ உள்ள வர அனுமதி கொடுக்க மாட்டோம், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிங்கன்ற ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் வந்து அப்செட், எல்லாம் வந்து சரி சரி ஓகே ஓகே அதெல்லாம் வந்து நம்ம மாத்திக்கலாம் இது பண்ணலான்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப வந்து சொல்றாங்க ஸ்ரீஜா மேடம் ஃபுல்லா ஃபுட்டேஜுக்காக பண்றாங்க, ஃபுட்டேஜுக்காக தான் Sanjana இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத உடனே போட்டு உடைக்கிறாங்க. உடனே இந்த மாதிரிலாம் நீ பேசாத, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உனக்கு யார் உரிமை கொடுத்தா அப்பெல்லாம் பேசுறதுக்குன்னு. ஆனா பாக்குறத பார்த்தா ஃபுட்டேஜுக்கு பண்ற மாதிரி தான் நமக்கே தோணுது. இது ஒரு சில்லி மேட்ரு மக்களே, வெளியே எடுத்து வச்சுட்டு இருந்து விட்டு போனாவே முடிஞ்சு போச்சு, நான் அங்கதான் வைப்பேன், டாய்லெட்ரிஸ்ட்ல தான் இருக்கும் அப்படின்றதுலாம் என்ன, அது உங்க வீட்டுல இருக்கலாம், ஆனா பிக் பாஸ் வீட்டுல இருக்க முடியுமா? இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல அங்க வச்சு முடிச்சாச்சு. இன்னொரு பக்கம் தனுஜா வந்து ஃபுட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ் லிமிட்டடா வச்சிருக்காங்க போல. ஹரிஷ் போயிட்டு அது பொங்கிருமா பொங்காதா ஏகப்பட்ட கேள்வி கேட்கிறாரு, அவரே பதில் கொடுத்துக்கிறார். தனுஜா கேட்கிறார், நீ ஏன் வந்து கேள்வி கேட்கிற, நீ ஏன் பதில் சொல்ற, என்ன கதை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு அரை கப்பு ரைஸ் போடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. நான் ரைஸ் போடுறேன், ஆனா சாப்பாடு வேஸ்ட் ஆனா நான் பொறுப்பு கிடையாது, வேஸ்ட் ஆகுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ற மாதிரி தனுஜா சொன்னோன்னே, இல்ல சாப்பாடு வந்து மீந்து போனாலும் 24 மணி நேரத்துல சாப்பிட்டாலுமே ஹெல்த்தி தான் அப்படின்றத ஹரிஷ் சொல்றாரு.
நீங்க உங்க வீட்டுல இப்படி சாப்பிடுவீங்க அப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த வீட்டுல நீங்க எப்படி இருக்கீங்கன்றதை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும், அது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லி அங்க ஒரு விஷயம் நடக்குது. இதுல குறிப்பா தனுஜா பண்ண ஃபுட் எல்லாம் நல்லா இருந்ததுன்றதுக்காக அவங்களுக்கு காஃபி பவுடர் கொடுத்து காஃபி குடிச்சோன்னா சொர்க்கமே தெரியுது போல இருக்கு தனுஜாக்கு. இது ஒரு பக்கம். வெளியே Sanjana ரொம்பவே அப்செட் ஆயிட்டு என்ன பண்றாங்க, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ல இருக்க பத்தி அது ஒரு சைக்கோ அப்படின்றத சொல்றாங்க. யாருன்னு பார்த்தா ஸ்ரீஜா. எதுக்கு வெளியே எனங்களுக்கெல்லாம் வெளியே இமேஜ் கிடையாதா, ஃபுட்டேஜுக்காக பண்றேன் ஃபுட்டேஜுக்காக பண்றேன்னு பேசுற, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Ritu சௌத்ரி ஏதோ லவ் ட்ராக் போட போறாங்கன்ற மாதிரி அறிகுறிகள் தெரியுது. அது பவன் மலையா இல்ல Kalyan மலையான்னு எனக்கு தெரியல, அந்த விஷயங்கள் தெரியுது. பிரியா தெளிவா இருக்காங்க, நான்லாம் ரொம்ப தெளிவா வந்திருக்குங்க, அண்ணன் தம்பி தான் எல்லாரும் இப்படிதான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பிரியா ஒரு தெளிவா இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சோடனே பிக் பாஸ் வராரு. வந்த உடனே ஸோ காலைல பார்த்ததெல்லாம் நீங்க டீசர் தான், இப்பதான் ஒரு சினிமாவே பார்க்க போறீங்க, நாமினேஷனோட ஆரம்பமே இப்பதான் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. என்ன நாமினேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் இருக்கு மக்களே. ஒரு நெட்டு எப்படின்னா எக்ஸ் மார்க்ல வச்சிருக்காங்க, எக்ஸ் மார்க்கா பிளஸ் மார்க்ல வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி ஒரு வலை, இப்படி ஒரு வலை, இந்த கார்னர் இந்த கார்னர். ஸோ எப்படின்னா இங்கிருந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்டு போக முடியும், சாரி ரைட்ல இருந்து லெஃப்ட் போக முடியும். ஸோ இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வர முடியும். ஓகே, சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. ரெண்டு பேரை கூப்பிடுவாங்க நாமினேஷனுக்கு. ரெண்டு பேர் கூப்பிட்டோன்னா இந்த எண்ட்ல இருந்து இந்த எண்ட்ல ரெண்டு பேர் இருப்பாங்களா, இங்க இருந்து இப்படி டிராவல் ஆகணும், இங்க இருந்து இப்படி டிராவல் ஆகணும். ஸோ யார் அந்த நெட்டை தாண்டி வந்து ஃபர்ஸ்ட் சுத்தி எடுக்கிறாங்களோ அவங்க நாமினேஷனுக்கான பவர் கிடைக்கும். இன்னொரு பக்கம் தோக்கிற நபரோட போட்டோ அந்த இடத்துல வந்து ஒரு போட்டோ பிளேட்ல வந்து போட்டோ ஒட்டி வச்சிருக்கு. அந்த பிளேட்ல அவங்களோட போட்டோ வச்சு உடச்சோன்னே காண்டாவும், நம்ம போட்டோ வச்சு நம்மள உடச்ச காண்டாவுமா இல்லையா, அந்த காண்டாவும் உடைச்சிட்டு யாரை நாமினேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லணும். ரீசன் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ரீசனும் சரியா இருக்கா இல்லையா அப்படின்றது அந்த ஓனர்ஸ் காமனா இருக்காங்களே அவங்க வந்து கரெக்டான டிசிஷன் தான் அப்படின்றத அக்ரி பண்ணா மட்டும்தான் அந்த நாமினேஷன் செல்லும், இல்லைன்னா செல்லுபடி ஆகாது அப்படின்றது தான் டாஸ்க். ஓகே, ஃபர்ஸ்ட் டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தனுஜா, இன்னொரு பக்கம் Ritu சௌத்ரி. அதுல என்ன பண்ணிட்டாங்க, தனுஜாவுக்கு ஒரு பதட்டம் புஷ்ஷுன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா தனுஜா வராங்க, Ritu சௌத்ரி இப்படி வராங்க. இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா Ritu சௌத்ரி படுத்துடுறாங்க. தனுஜா அப்படியே மேலே கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க தலையில ஒரு அடி படுத்து. ஸோ போயிட்டு சுத்தி எடுத்து பார்த்தோம்னா Ritu சௌத்ரி அப்படியே தலையில படுத்துக்கிட்டு இருக்காங்க, தலையை போட்டு கீழே படுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் மெடிக்கல் ரூம் கூட்டு போயிட்டு ஒரு கட்டு போடுற அளவுக்கு ஒரு இடி விழுந்திருக்கு, தரமான இடி. ஆனா என்ன பண்றது, நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கணும், ஒரு டாஸ்க் ஜெயிக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. போனதுக்கு அப்புறம் அவங்க அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க போல தனுஜா, அது வந்து ராங்கா கன்வே ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட் இப்படிதான்றதை கன்வே ஆனதுக்கப்புறம் போயிட்டு Ritu சௌத்ரி கிட்ட போய் சாரி கேட்டு, நான் சொன்னது இதுதான், வெளியே இப்படிலாம் இருக்கு, நான் அப்படி பண்ணணும்னு நினைச்சு படல, நான் டாஸ்க் போகணுன்றது தான் பண்ணேன் அப்படின்றத சொல்லி அங்க ஒரு கன்வின்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, அப்ப Ritu சௌத்ரி வந்து மொதல் நாமினேஷன் யாரை வந்து பண்றாங்கன்னா Sanjana கல்ராணி. இதுல குறிப்பா ஆல்ரெடி அவங்க தான் டைரக்ட் நாமினேஷன்ல வந்துட்டாங்களே, திரும்ப ஏன் Sanjana வை நாமினேட் பண்ணாங்கன்ற கேள்வியே எனக்கு ஒன்று இருக்கு. அப்ப சொல்றாங்க, காலைல நீங்க அந்த பாத்ரூம்ல பண்ண ப்ராப்ளம் வந்து பெரிய ப்ராப்ளம், அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்கலாம், ஈஸியா பண்ணிட்டு போயிருக்கலாம், உங்களால 14 பேர் நாதிக்கிற மாதிரி போயிருச்சு அப்படின்றத சொல்லிட்டு சுத்தியல யாரு? Kalyan கிட்ட சொல்றாங்க. ஏன்னா Kalyan தானே பாத்ரூம்ல அந்த இஷ்யூ ஹேண்டில் பண்ணாரு, Kalyan கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாருன்னு தெரியும். தெரிஞ்ச உடனே உங்களால 14 பேரும் பாதிக்கப்பட்டாங்க, தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க அதை வந்து எக்ஸாஜரேட் பண்ணிட்டே போயிட்டு இருந்தீங்க. ஒரு காமன் டாய்லெட் இதெல்லாம் வச்சா மற்றவங்களுக்கு பாதிக்கப்படுமான்றது யோசிக்கிற சென்ஸ் கூட இல்லாம இருந்திருக்கீங்க. ஃபைனலா நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால நான் உடைக்கிறேன்ற மாதிரி உடைச்சு தள்ளி Sanjana நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து ராம் ராத்தூருக்கும் சஸ்திகாவும் கேமு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே செம டஃப். ராம் ராத்தூர் வந்து கொஞ்சம் ஒல்லியா இருந்தாலும் ஈஸியாக ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சுட்டு போயிட்டு நாமினேஷன்ல வந்து சுமனா சொல்றாரு. சுமன காரணம் என்னன்னா, கேம்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கேம் பிளே பண்ணணும், கொஞ்சம் டவுட்டா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாரு, அதுக்கு சுத்தி எடுத்து போய் ஹரிஷ் கிட்ட கொடுத்தவொடனே கொஞ்சம் டிஸ்கனெக்டடா இருக்கீங்க, கொஞ்சம் ஐசோலேட்டடா இருக்கீங்க, நீங்க மிங்கிள் ஆனா கேம்ல நல்லா இருக்கும்ன்றது எனக்கு தோணும். ஸோ நீங்க ஒரு நல்ல பர்சன், ஆனா அந்த கேமுக்கு நீங்க செட் ஆவீங்களான்னு எனக்கு தெரியலன்ற ரீசனை சொல்லி போட்டோ உடைக்கிறாங்க. அதை அவர் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறார். ஏதாவது சொல்லுங்க அப்படின்னும் போது உடனே Sanjana கவுண்டர் போடுறாங்க, உங்ககிட்ட தான் கேட்கறாங்க சொல்லுங்க. ஆமா நான் தான் சொன்னல, தெலுங்குலேயே பதில் தெலுங்குல சொன்னாங்க, எனக்கு புரியும் மேடம், நானும் பதில் சொல்லிட்டேன், நீங்க எதுக்கு இந்த வேலையை பாக்குறீங்கன்ற மாதிரி ஒரு மொக்கையும் போட்டு விட்டாரு இது. ஸோ ஒரு பாயிண்ட் பேசினாலும் நறுக்குன்னு பேசுறாருப்பா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் போக போக கேம்ல அவர் ரொம்ப சைலண்டா, மற்றவங்க பேசுறது கூட நம்மளால கேட்க முடியுது, அவர் பேசுறத ஃபுட்டேஜே எபிசோட்ல இன்னைக்கு தாண்டி வரமாட்டேங்குது அப்படின்றது தான் இருக்கே தவிர்த்து கேம்ல இன்னும் கொஞ்சம் மிங்கிளாக ஆரம்பிச்சாருன்னா நல்லா இருக்கும். அடுத்து ரெண்டு ஜட்ஜஸை சேர்ந்து ஹரிஷ் மற்றும் பரணி இவங்க ரெண்டு பேரும் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாங்கல்ல, அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அடுத்த ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல பரணி இமானுவேலை செலக்ட் பண்ணி அந்த எபிசோடு முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு நிறைய சம்பவங்கள் நடக்கும், அதோட வந்து சந்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து பிக் பாஸ் தமிழ், தெலுங்கு, மலையாளம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் வுட் சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.